ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய மனைவி அமீனா பானு அவர்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து சுமார் ஒரு கோடி ரூபாய் இயக்குனர் அமீருக்கு போயிருக்கு.
ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தாங்க. அதுவும் யார் கொடுத்ததா? ஜாஃபர் சாதிக் மனைவியோட அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணா அதுக்கான எவிடன்ஸ் இருக்கும்ல, அதை வெளியிடுங்க தான் நம்ம சொல்றோம். அமீர் பேரை சொல்லு, அவர்கிட்ட தான் நான் எல்லா காசையும் கொடுத்தேன்னு சொல்லு என்று அமலாக்கத்துறை வற்புறுத்துவதாக கோர்ட்டே சொல்றாரு அவரு. மாரிதாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாஜகவினுடைய ஒரு கொத்தடிமை என்ன சொல்றான்னா, இவர் வந்து கைது செய்யப்படுவார்னு சொல்றான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், அமலாக்கத்துறையினுடைய அடுத்த கட்ட மூவ்மெண்ட் என்ன, அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை இவன் தொடர்ந்து பேசி வருகிறான்னா இவனுக்கும் அமலாக்கத்துறைக்கு என்ன சம்பந்தம்? இவன் அமலாக்கத்துறையில வந்து பணிபுரிகிறானா? அவருடைய ஊடகத்துறை வந்து பிஆர்ஓ வேலை செய்யறானா? இன்னைக்கு வரைக்கும் சொல்றான், திமுகவினுடைய முன்னாள் நிர்வாகி போதை கடத்தலை செய்தவர், இரண்டாயிரம் சர்வதேச பயங்கரவாதி, அது அதிலிருந்து தான் இந்த படத்தை எடுத்தார் இன்னும் சொல்லி அந்த பழைய பாட்டை பாடிக்கிட்டே இருக்கான். நீதிமன்றத்திலே அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டது குறித்து இவரை தனிமைப்படுத்தணும்னு இவன் விரும்புறான். அதுக்கு தான் என்ன சொல்றான், சமுத்திரக்கனியை சேர்த்து விசாரிக்கணுங்கிறான். நான் என்ன சொல்றேன், மாரிதாசன் முதல்ல விசாரி. ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் அடியாள் வேலை பார்க்கக்கூடிய மாரிதாசுக்கும் அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைக்கு என்ன சம்பந்தம்? ஏதோ தமிழ்நாடு அரசு தான் ஏதோ கஞ்சாவை வந்து வீட்டுக்கு வீடு போய் கொடுக்குற மாதிரி பேசுறான் அவன். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது காவல்துறை. சவுக்கு சங்கர் இது போன்ற பொய்களை தொடர்ச்சியாக அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவதூறுகளை தொடர்ந்து பேசினான். இன்றைக்கு அவன் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அதே போன்ற ஒரு நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மாரிதாஸ் மீது எடுக்க வேண்டும்.
Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் ஜாஃபர் சாதிக் அப்படின்ற ஒரு நபர் வந்து போதைப் பொருள் கடத்தியதாக கைது செய்யப்பட்டாரு. அவருக்கும் பிரபல இயக்குனராக இருக்கக்கூடிய அமீர் அவர்களுக்கும் அமீர் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள், தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு பல விதமான குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் அவர் மறுப்பும் தெரிவிச்சிட்டாரு. ஆனால் இப்பொழுது மறுபடியும் வந்து ஜாஃபர் சாதிக் அவர்களோட மனைவி வந்து அமீர் அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து பரவலா பேசப்பட்டு, அதையும் அமீர் அவர்கள் இது பொய்யான தகவல், இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜாபர் சாதிக் அவர்கள் வந்து மார்ச் ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார் டெல்லியில் வைத்து என்று வருகிற அந்த வழக்கிலே ரெண்டாயிரம் கோடிக்கு மேல இருக்கக்கூடிய போதைப் பொருட்களை சர்வதேச கடத்தல் கும்பலோடு சேர்ந்து இவர் செய்தார் என்று குற்றச்சாட்டு சொன்னார்கள். என்சிபியினுடைய அதிகாரிகள் அந்த குற்றச்சாட்டை நீதிமன்றத்திலே நிரூபிக்க தவறிவிட்டார்கள். எந்த நிரூபணத்தையும் அவர்களால் காட்ட முடியவில்லை. எனவே அந்த வழக்கிலிருந்தே அவர் விடுவிக்கப்படுகிற சூழல் வருகிற போது அவரிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரம், இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வந்தது என்பதற்காக வேண்டி அதை அமலாக்கத்துறைக்கு ஈடிக்கு மாற்றிவிட்டார்கள்.
அப்ப இது எதற்காக இது செய்யப்பட்டது? ஏன் அவசர அவசரமாக அந்த வழக்கை குறித்த விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே எதற்காக அவரை வந்து குற்றவாளியாக சித்தரிக்கக்கூடிய பல செய்தி ஊடகங்களிலே பிளாஷ் நியூஸாக ஏன் தொடர்ச்சியாக என்சிபி அதிகாரிகள் அது குறித்து பேசினார்கள்? அதற்கு ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதா? நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது என்பதை கணக்கிலே வைத்துக்கொண்டு மிகச் சரியாக வந்து மார்ச் மாதத்திலே வந்து அந்த வழக்கு அவர் கைது செய்யப்படுகிறார். அவர் ஏற்கனவே திமுகவிலே ஒரு பிரிவிலே வந்து அவர் அதாவது என்ன சொல்ற அயலக அணியினுடைய ஒரு துணை செயலாளராக இருந்திருக்கிறார்.
ம்.
அதே சமயம் அவர் திரைப்பட தயாரிப்பாளராக பல்வேறு படங்களை தயாரித்திருக்கிறார். கயல் ஆனந்தி வைத்து மங்கை என்கிற படத்தை வந்து அவர் தயாரித்திருக்கிறார். அதே போல இயக்குனர் அமீர் அவர்களை வைத்து இறைவன் மிகப்பெரியவன் என்கிற திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார். இவர் என்ன செய்யறாங்கன்னா முழுக்க முழுக்க அது போதை கடத்தல் பணத்திலே இருந்துதான் இவ்வளவையும் செய்தார் என்று இவர்கள் சொன்னார்கள். அவர் போதைப் பொருள் கடத்தியதற்கான எந்த விதமான ஆதாரத்தையும் என்சிபியினுடைய அதிகாரிகளால் நிரூபிக்க முடியவில்லை. இப்பொழுது அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாயிரம் கோடியிலிருந்து படிப்படியாக இறங்கலை, சர்ருன்னு இறங்கி இப்போ இருபத்தோரு கோடிக்கு மட்டும் கணக்கு சொல்லுங்கிறாங்க. நடுவில் எவ்வளவு நம்பர்ஸ் காணாம போயிருக்குங்கிறத பாருங்க. அப்போ ஒரு செய்தியை வந்து ஒரு வழக்கு விசாரணையில ஒருவர் கைது செய்யப்படுகிறார் சந்தேகத்தின் பேரில் என்கிற அந்த தொடக்க நிலையிலேயே முழுக்க முழுக்க தீர்ப்பு எழுதிட்டான். எல்லா இடத்துலையும் எல்லா ஊடகங்கள்லையும் இவர்தான் குற்றவாளி என்று தீர்ப்பு எழுதிட்டான். அந்த நிரூபணம் எதுவுமே வந்து நிரூபிக்கப்படவில்லை, அந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை என்று வருகிற போது அதை பற்றி எந்த பிளாஷ் நியூஸும் கிடையாது, எந்த செய்தி ஊடகங்களும் அது ஒரு பெரிய செய்தியாக பேசப்படவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சொல்றான், திமுகவினுடைய முன்னாள் நிர்வாகி போதை கடத்தலை செய்தவர் ரெண்டாயிரம் சர்வதேச பயங்கரவாதி, அது அதிலிருந்து தான் இந்த படத்தை எடுத்தார் இன்னும் சொல்லி அந்த பழைய பாட்டை பாடிக்கிட்டே இருக்கான். நீதிமன்றத்திலே அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டது குறித்து கள்ள மௌனம் கேட்கிறான். இப்ப கடைசியா என்ன சொல்றாங்க, வந்து பாஜக ஆதரவு ஊடகவியலாளர்கள் சில பேர் இங்கே உட்காந்துக்கிட்டு, மாரிதாசுங்கிறவன் உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறான், அவர் அதை பண்ணார் இதை பண்ணார், அவரை விரைவில் கைது செய்வாங்க அப்படின்னு சொல்கிறான். நான் என்ன கேட்குறேன், செந்தில் பாலாஜியை வந்து அமைச்சராக இருக்கும் போதே விரைவில் இடி விசாரணை வரும், செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவார்னு அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலை சொன்ன சில தினங்களிலேயே செந்தில் பாலாஜி வந்து கைது செய்யப்பட்டார். அப்போ அமலாக்கத்துறை என்பது, என்சிபி என்பது பாஜகவிற்கு அடியாள் வேலை பார்க்கிற ஒரு அமைப்பு. அது அது தண்ணி அது வந்து சுதந்திரமான ஒரு விசாரணை அமைப்பு இல்லையா? தன்னிச்சையான விசாரணை அமைப்பாக அது இல்லையா என்கிற கேள்வி நமக்கு வருகிறது. அது குறிப்பாக எதிர்கட்சிக்காரர்கள், மாற்று கருத்துடையவர்கள். இப்போ ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவான், திமுக காரனாகவும் இருக்கான், சிறுபான்மை மக்களாகவும் இருக்கான். இப்போ இரண்டு பேரையும் வந்து தாக்குவதன் மூலமாக, இந்த இரண்டு பேரையுமே குற்றப்படுத்துவதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடலாம்னு இவங்க நாடாளுமன்றத்தில் வந்து பிரதமரே வந்து பேசினார். போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்குன்னாரு.
கோடிக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, அவன் என்ன பின்புலத்திலேருந்து வர்றான், அவனுக்கு என்ன பின்னணி இருக்கு, அவன் நல்லவனா கெட்டவனா, குற்ற பின்னணி இருக்கான்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு எந்த கட்சியிலுமே சேர்க்க மாட்டான். இப்போ நாளைக்கே நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு போறீங்க அப்படின்னா அவன் எந்த கட்சியில் வேணாலும் சேர்த்துக்கிடுவான். நீங்கள் யார் என்பது அவனுக்கு தெரியாது. எல்லாவற்றையும் நிரூபித்து விட்டு தான் நீங்கள் போய் தாசில்தார் ஆஃபீஸில் போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க நான் வந்து கட்சியில் சேர்க்குறாங்க. எந்த கட்சியிலையும் அப்படி சேர்ப்பது கிடையாது. மிஸ்டு கால் கொடுத்தா கூட நான் கட்சியில் சேர்த்துக்கிறேங்கிறானே, அவன்லாம் என்ன குற்ற பின்னணிலாம் பார்த்துட்டா சேர்க்குறான் அந்த கட்சியில். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ரவுடிகள் அந்த கட்சியில் இருக்கிறதா தானே சொல்கிறான், போலீஸ் அறிக்கை தானே சொல்லுது, காவல்துறையினுடைய பல அதிகாரிகள் தானே சொல்கிறான். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வந்து அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வந்து இப்போ வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே என்ன சொல்கிறாங்களா அமலாக்கத்துறை அதிகாரிகள், இன்னார் பேரையெல்லாம் நீ சொல்லுங்கிறான்.
இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றது மூலமா நெரேட்டிவ் ஒன்று கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த நெரேட்டிவ்க்காகவே
அமீர் பேரை சொல்லு, அவர்கிட்ட தான் நான் எல்லா காசையும் கொடுத்தேன்னு சொல்லு, அவர்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லு, சமுதாயத்தில் யாரெல்லாம் பெரிய மனுஷன் சொல்லிக்கிட்டு இருக்கிறானா அவன் பேரெல்லாம் சொல்லு என்று அமலாக்கத்துறை வற்புறுத்துவதாக தனிப்பட்ட கோர்ட்லேயே சொல்றாரு அவரு. நாலு பேரை வந்து இந்த மாதிரி சொல்ல சொல்றாங்க என்னைய, சமுதாயத்தில் முக்கியமான பிரமுகராக இருக்கக்கூடிய நாலு பேரை சொல்ல சொல்றாங்க. நீதியரசர் வந்து குறுக்கிட்டு இந்த நாலு பேர் யாருன்னு கேட்கல, கேட்டிருந்தா அங்கேயே கதை உடஞ்சிருக்கும். அவர் வந்து அமலாக்கத்துறையால வந்து இன்னைக்கு விசாரணை என்கிற பெயர்ல அவர் துன்புறுத்தப்படுகிறார். அவருடைய அவர் விரும்புகிற அமலாக்கத்துறை விரும்புகிற வாக்குமூலத்தை அவர் தர மறுக்கிறார் என்பதனால வழக்கினுடைய பிடி வந்து இறுகுகிறது என்கிற ஒரு கருத்து இருக்கிறது.
சார், இப்போ இந்த நாலு பேர்ல வந்து அமீர் அவர்கள் முக்கியமான நபர், அமீர் அவர்களை வந்து இதுல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அமீர் அவர்களை இதுல வந்து இழுக்கணுங்கிறதுக்கு என்ன காரணம்? அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு?
இரண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, அவர் தொடர்ந்து பாஜக எதிர்ப்பை வந்து தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டே வருகிறார் எல்லா ஊடகங்களையும். அமீர் அவர்கள் வந்து ஒரு திரைப்பட இயக்குனராக பருத்தி வீரன் என்கிற படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான போது எல்லாராலையும் அறியப்பட்டார்.
ம்
ஆனால் அதை விட உலகத் தமிழர்களுக்கு எப்பொழுது அறியப்பட்டார்னா, ஈழத்தமிழர் பிரச்சனையில ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்ல கொல்லப்படுகிறார்கள் என்கிற அந்த இறுதி யுத்தத்தின் போது தமிழர்கள் மீது தாக்குதலை போரை நிறுத்து என்று சொல்வதற்கான ஒரு பொதுக்கூட்டத்தை திரைக்கலைஞர்கள் சார்பாக ராமேஸ்வரத்திலே பேசிய போது தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அன்றைக்கு கைது செய்யப்பட்டவர்களிலே அமீர் சீமான் கைது என்றுதான் அன்றைய தினத்தந்தி சொன்னது. தொடர்ந்து அவர் ஈழத்தமிழர்களுக்காக பேசுகிறார், தமிழ் தேசியம் பேசுகிறார், பாஜக எதிர்ப்பை பேசுகிறார், தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை அவர் வலியுறுத்தி வருகிறார். எனவே எதிர்கருத்துடையவராக இருக்கக்கூடிய அவரை முடக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இது செய்யப்படுகிறது.
சார், இப்போ நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ வந்து இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் அமீர் அவர்களையும் அமீர் அவர்களை தாண்டி ஜாஃபர் சாதிக் அவர்கள் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி திணிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கு அவங்க அவங்களோட எந்த நடவடிக்கை வந்து இவங்க செய்யறது தவறு, இதுல வந்து இவங்களை வேணும்னே மாட்டி விட பாக்குறாங்கன்றது உங்களுக்கு எந்த நடவடிக்கை மூலமா அப்படி தெரிய வருது?
அதாவது அவர் வந்து ஒரு திரைப்பட இயக்குனர், ஒரு படம் கமிட் ஆகும்போது இவர் இவர் நீண்ட காலமாக ஒரு பத்தாண்டு காலமாக என்ன என்ன உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு அவர் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறார் ஜாபர் சாதிக்குங்கிறவர். ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கமிட் ஆகிறார் சினிமாவில். சினிமாவுடைய அலுவலகத்திற்கு பல செலவுகள் வரும்.
அங்கே இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்கள் அங்கே கதை டிஸ்கஷன் நடக்கும், பல ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்கும், அதுக்கு அவ்வப்போது பணம் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பப்பட்ட பணம் மாத செலவுக்கான பணம் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா, இடையில ஒரு ஆஃபீஸ் செலவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா, இந்த மாதிரியான பணங்கள் தான் அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இவன் என்ன சொல்றாங்கன்னா ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தாங்க. அதுவும் யார் கொடுத்ததான்? ஜாபர் சாதிக் மனைவியோட அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்களாம். நான் என்ன கேட்குறேன், அப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணால் அதுக்கான ஆதாரம் இருக்கும்ல. ரகசியமாக தனிப்பட்ட முறையில் கொடுத்த பணம் கிடையாதுல்ல அது. அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணால் அதுக்கான எவிடன்ஸ் இருக்கும்ல, அதை வெளியிடுங்க தான் நம்ம சொல்கிறோம். ஏன் பொய் குற்றச்சாட்டு சொல்றீங்க? உண்மையிலேயே அவர் ஒரு கோடி ரூபா வாங்கலேன்னு அவர் சொல்றாரு, ஆனால் அவர் வாங்கினாருன்னு எல்லா செய்தி ஊடகங்களையும் பேசுறான். குறிப்பாக அந்த மாரிதாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாஜகவினுடைய ஒரு கொத்தடிமை என்ன சொல்றான்னா, இவர் வந்து கைது செய்யப்படுவார்னு சொல்றான். இப்போ நான் என்ன கேட்கிறேன், அமலாக்கத்துறையினுடைய அடுத்த கட்ட மூவ்மெண்ட் என்ன, அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை இவன் தொடர்ந்து பேசி வருகிறான்னா இவனுக்கும் அமலாக்கத்துறைக்கு என்ன சம்பந்தம்? இவன் அமலாக்கத்துறையில வந்து பணிபுரிகிறானா? அவருடைய ஊடகத்துறை வந்து பிஆர்ஓ வேலை செய்கிறானா? ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி நிறுவனங்கள் சேட்டலைட் டிவியில் வேலை செய்கிறவர்களுக்கு ஒவ்வொருத்தருடைய பெயரையும் போட்டு இவர்கள் என்னென்ன சித்தாந்தத்தைக்குரியவர்கள், இவன்லாம் இடதுசாரி சிந்தனை உள்ளவன், இவன் கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ளவன், இவன் பெரியார் சிந்தனை உள்ளவன் என்று ஊடகத்திலே பணிபுரியக்கூடியவர்கள் அத்தனை பேருடைய பட்டியலையும் இவன் வெளியிட்டு அத்தனை பேரை வேலையை விட்டு தூக்குறதுக்கு இவன் காரணமாக இருந்தான். ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சமூக விரோத சக்தி அவன். ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் அடியாள் வேலை பார்க்கக்கூடிய மாரிதாசுக்கும் அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைக்கு என்ன சம்பந்தம்? இவன் எப்படி அதனுடைய நான் அலுவலகம் சார்ந்த நடைமுறைகள் குறித்து இவன் எப்படி பேசுவான்? பதினஞ்சு பேர் பட்டியலை நான் வச்சிருக்கேன், நான் வெளியிடுவேன்னு சொல்றான் அவன். இவனை கைது செய்ய வேண்டாமா? விசாரணைக்கு நீ குறுக்கிடுவதாகத்தான் அர்த்தம். ஆதாரமற்ற பொய்களை வந்து ஊடகத்தில் இவன் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறான். சவுக்கு சங்கரை போல இவனை குண்டர் சட்டத்தில் இவனை கைது செய்யப்பட வேண்டுமே. சவுக்கு சங்கர் இது போன்ற பொய்களை தொடர்ச்சியாக அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவதூறுகளை தொடர்ந்து பேசினான். இன்றைக்கு அவன் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அதே போன்ற ஒரு நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மாரிதாஸ் மீது எடுக்க வேண்டும். மாரிதாஸ் பேசுவது ஊடக சுதந்திரம் அல்ல, அவதூறுகளை தொடர்ந்து பேசி வருகிறான். இதை அனுமதிக்க கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
மாரிதாஸ் அவர்களோட அவர் பேசியிருக்கிறது பாத்தீங்கன்னா சமுத்திரக்கனி அவர்களையும் சேர்த்து கைது செய்யணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா, அமீரை தனிமைப்படுத்த வேண்டும். அமீரோடு மீண்டும் வந்து அமீருடைய மகளுக்கு திருமணம் நடந்த போது அந்த கல்யாணத்துல போய் முதல் வரிசையில போய் சசிகுமார் இந்த மாதிரியான இயக்குநர்கள் வந்து சமுத்திரக்கனி போன்றவர்கள்லாம் இங்கே போய் முதலா போய் உட்கார்ந்துருந்தாங்க. அவர்கள்லாம் இவர்கிட்ட பணிபுரிந்தவர்கள். இவர்கிட்ட இவரோட இவரிடத்துல பணிபுரிந்த காரணத்தினால திரையுலகத்தில் அடையாளம் பெற்று இன்னைக்கு வெற்றிகரமான கலைஞர்களாக இருக்கிறாங்க. அவர் வீட்டு கல்யாணத்துக்கு அவருக்கு நல்லது கெட்டது வரும்போது அவர் வீட்டு திருமணத்திற்கு அவங்க வர்றாங்க. இவர்கள் எல்லாம் தொடர்பிலேயே இருக்கக்கூடாது. இவர் வந்து ஒரு மிக முக்கியமான வழக்கில் கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரணும். இவரோ இவரை தனிமைப்படுத்தணும்னு இவன் விரும்புறான். அதுக்கு தான் என்ன சொல்றான், சமுத்திரக்கனியை சேர்த்து விசாரிக்கணுங்கிறான். நான் என்ன சொல்றேன், மாரிதாசன் முதல்ல விசாரி.
மாரிதாஸ் யாரு? அவனுக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரியான பொய்யான தகவல்களை ஏன் அவன் வெளியிடுறான்? அவன் மீது தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிவு செய்யணும். அவன் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படணும். ஏன்னா தொடர்ச்சியான பொய்களை அவதூறுகளை அவை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறான். தமிழ்நாடு அரசின் மீது தொடர்ந்து பேசுறான். ஏதோ தமிழ்நாடு அரசு தான் ஏதோ கஞ்சாவை வந்து வீட்டுக்கு வீடு போய் கொடுக்குற மாதிரி பேசுறான் அவன். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது காவல்துறை.
சார், என்சிபியோட வேற எந்த நடவடிக்கைகள் வந்து ஜாஃபர் சாதிக்கே வேணுமென்றே குற்றம் சுமத்தணும் அப்படின்னு வேற எந்த நடவடிக்கைகள் என்சிபியோட மேல உங்களுக்கு குற்றச்சாட்டு இருக்கு?
அதாவது எதிர்கட்சிக்காரர்கள் வீடுகள் மட்டுமே தொடர்ந்து வந்து அமலாக்கத்துறையால், வருமான வரித்துறையால், இது போன்ற பல்வேறு துறைகளால் வேட்டையாடப்படுவது என்பதை நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. அமலாக்கத்துறை இதுவரைக்கும் போடப்பட்ட வழக்குகளிலே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் அவர்களால் நிரூபிக்க முடியாத வழக்குகளை தான் அவன் செஞ்சிருக்கான். எல்லா வழக்குகள்லையுமே ஒரு எல்லையற்ற அதிகாரத்தை வந்து அந்த அமைப்புக்கு உருவாக்கி தந்த காரணத்தினால அவர்கள் தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளை பழிவாங்குகிறதுக்கு, மாற்று கருத்து உரையாடுகிறவர்களை வந்து பழிவாங்குவதற்கு இது போன்ற விசாரணை அமைப்புகளை தொடர்ச்சியாக பயன்படுத்துறாங்க. நான் வந்து என்ன சொல்றோம்னா, ஆட்சி நாளைக்கு மாறும். இன்றைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிறவன் நாளைக்கு இல்லாமல் போயிடுவான். ஆனால் இது போன்ற விசாரணை அமைப்புகள் எப்படியே தான் இருக்கும். அதிகாரிகளை உங்களுடைய வசதிக்காக வளைக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. நீங்கள் நேர்மையாக செயல்படுங்கள் என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
இவர்கள் மீது தவறே இல்லாமல் இவங்க மேல பொய் குற்றச்சாட்டுப்பட்டு கைது செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப உண்மையாவே தவறு செய்யறவங்களை எப்படித்தான் விசாரிக்கிறது?
நான் என்ன சொல்றேன்னா, தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவதற்கு நமக்கு வந்து குறுக்கீடே கிடையாது. யாரை வேண்டுமானாலும் விசாரிக்கலாம். ஆனால் விசாரணைக்கு முன்பே ஒருவர் இஸ்லாமியர் என்பதற்காக அல்லது ஒருவன் திமுக காரன் என்பதற்காக முன்கூட்டியே நீங்க ஜட்ஜ்மெண்ட் எழுதாதீங்கன்னு தான் நான் சொல்றேன். எல்லா ஊடகங்களுமே அவர் ஏதோ திமுக வந்து இதற்கு காரணமாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை இவர்கள் உருவாக்குகிறார்கள். அதானியினுடைய துறைமுகத்திலே, முந்த்ரா துறைமுகத்திலே இருந்துதான் சர்வதேச போதைப் பொருட்களினுடைய இது வந்து இறக்குமதி ஆகிறது, ஐநூறுக்கும் மேற்பட்ட கோடிக்கு வந்து இறக்குமதி ஆகிறது என்று கடந்த காலங்களிலே வழக்கு இருக்கிறது. அது விசாரிக்கப்படவே இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தவர்கள், வந்து வரம்பு மீறி பணம் வைத்திருக்கிறவர்கள் மீதெல்லாம் வந்து மணி லாண்டரிங்கிற பேரில் வந்து நீங்கள் வந்து வழக்கு போட வேண்டும் என்று சொன்னால், ஐயாயிரம் கோடிக்கு அம்பானி வீட்டில் கல்யாணம் நடக்குது, அவரெல்லாம் முறைப்படி எல்லாமே செய்துதான் அந்த உழைப்பின் வழியாகத்தான் அந்த செல்வத்தை அடைந்தான் என்பதற்கு நீங்கள் அமலாக்கத்துறை விசாரணை செய்ய தயாரா? முகேஷ் அம்பானி வீட்டில் வந்து கல்யாணம் நடக்குது, அது வீட்டு திருமணத்தில் வந்து நடக்கக்கூடிய அந்த செலவுகள் எல்லாத்துக்கும் வந்து ரெண்டு கோடி ரூபா வாட்சை வந்து ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு கொடுக்குறான், ஐயாயிரம் கோடிக்கு கல்யாணம் பண்றான். அப்ப அதெல்லாம் சட்டப்பூர்வமானதா? அங்கெல்லாம் அமலாக்கத்துறை வந்து இந்த மணி லாண்டரிங் போன்ற வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்களா? அப்ப இந்த தேசம் வந்து அம்பானி தேசமா, அதானி தேசமா, கோட்சேக்களின் தேசமா? இந்த தேசம் அது ஒருதலை பட்சமாக விசாரணை இருக்கக்கூடாது என்பதுதான். ஏன்னா கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பிலே உண்மையே குற்றம் செய்தவர்களை தண்டிப்பதுங்கிறது நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது, அவர்களை தண்டிக்க வேண்டும். ஆனா சந்தேகத்தின் பேரிலே அழைத்து செல்லப்பட்ட பல இஸ்லாமிய இளைஞர்கள் பதினைந்து ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் விசாரணை கைதியாகவே இருந்து கடைசி அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று விடுதலை செய்யப்பட்டதை நம்ம பார்த்தோம்.
சார், அப்ப ஜாஃபர் சாதிக் அவர்கள் வந்து இந்த இதுல குற்றமே செய்யல அப்படின்னா இந்த வழக்குல ஜாஃபர் சாதிக் அவருடைய பெயர் எப்படி அடிபட்டிருக்கும்?
அது அந்த அரசியலைத்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஜாபர் சாதிக்கினுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்படாத பட்சத்திலே போதை வழக்கு போதை கடத்தலுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று நீதிமன்றம் விடுவித்ததற்கு பின்னால் ஏன் அதற்கு அவர் மீது அந்த வழக்கு போடப்பட்டது என்பதிலே பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் குறித்து தான் ஊடகவியலாளர்கள் சிந்திக்க வேண்டும், ஊடகங்கள் சிந்திக்க வேண்டும். ஒருவர் இஸ்லாமியர் என்பதற்காகவோ ஒரு தனிப்பட்ட மதத்தினுடைய அடையாளத்திற்காகவோ ஒருவரை முன்கூட்டியே குற்றவாளியாக சித்தரிப்பதற்கு விசாரணை அமைப்புகள் வேலை செய்யக்கூடாது. உண்மையிலேயே தவறு செய்திருந்தால் அவரை தண்டிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. நாம் வந்து வழக்கினுடைய யாரை விசாரிக்க கூடாது என்றோ நம்ம யாரையும் வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடாது என்றோ நம்ம சொல்லலை. ஆனால் அந்த விசாரணை உண்மையாக இருக்க வேண்டும். ஒரு ஆதாரத்தை கூட நிரூபிக்க முடியாத ஒரு வழக்கை போடுவதன் மூலமாக என்சிபி தன்னுடைய முகத்தில் கரியை பூசிக்கொண்டது. இப்பொழுது அமலாக்கத்துறையினுடைய விசாரணையிலேயே குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை, குறிப்பிட்ட நபர்களை அடையாளப்படுத்துவதற்கான வற்புறுத்தல் அங்கே நிகழ்கிறது என்று சொல்லுகிற போது இது ஒரு மனித உரிமை மீறல். விசாரணை அமைப்புகள் நேர்மையாக நடக்க வேண்டும். பாஜகவிற்கு விசாரணை அமைப்புகள் அடியார் வேலை பார்க்கக்கூடாது.
ஓகே, ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய வழக்கு குறித்து பல பகிரங்கமான கருத்துக்களை வந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.